திருமூர்த்தி அணையில் இருந்து உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வீட்டை முற்றுகையிட முயன்ற உப்பாறு பாசன விவசாயிகள். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் ரவி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் இல்லத்திற்கு செல்லும் நுழைவு வாயில் சாலையில் அமர்ந்து உப்பாறு பாசன விவசாயிகள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள உப்பாறு அணைக்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் வழங்க கோரி தாராபுரத்தில் உள்ள ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வீட்டினை நூற்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர் வீட்டின் நுழைவாயிலின் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். குறிப்பாக அணையின் உட்பகுதியில் இறங்கி தொடர் காத்திருப்பு போராட்டம் மற்றும் செல்போன் டவரில் ஏறி ஆறு மணி நேரம் போராட்டம், அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் காரினை வழிமறித்து போராட்டம் என பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்தனர். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் விவசாயிகளை அழைத்து பேசவில்லை எனவும் வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் அலுவலர், நீர் மேலாண்மை குழு ஆகியோரிடம் ஆறு கட்ட பேச்சுவார்த்தை விவசாயிகள் நடத்தியும் அந்த பேச்சுவார்த்தைகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் கலந்து கொள்ளவில்லை எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது இரவு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வீட்டின் நுழைவு வாயிலில் சாலையில் அமர்ந்து தண்ணீர் வழங்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காங்கேயம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் டி எஸ் பி பார்த்திபன் தலைமையில் தாராபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் ரவி உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்ட போலீசார் அமைச்சர் வீட்டின் முன்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதனால் அமைச்சர் வீட்டின் முன்பு இரண்டு மணி நேரமாக பரபரப்பு காணப்படுகின்றது. ஆனால் தற்பொழுது அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் சுற்றுப்பயணத்தில் இருப்பதால் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களை சந்திக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வருகின்ற பதினைந்தாம் தேதி உப்பாறு பாசன விவசாயிகளை அழைத்து மாவட்ட நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலைந்து சென்றனர்.
நாங்கள் உப்பாறு டேம் பிரச்சனை தண்ணிக்காகத்தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு மாடு கன்றுல தண்ணி இல்லை. எங்களுக்கு ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி விடுறோம்னு இதைவே தான் ஒவ்வொரு டைம் நாள் தேதி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நாங்களும் உப்பாறு டேம்ல போராட்டம் பண்ணால் அன்னைக்கு எந்த எந்த எம்எல்ஏ மந்திரி எதை பதில் சொல்லல. இன்னைக்கு இதைத்தான் சொல்றீங்க, பாஞ்சாம் தேதி பதினாலாம் தேதின்னு சொல்றீங்க. நாங்கள் எப்படி நம்புவோம்? நீங்க வீடியோ காலில் ஃபோன் பண்ணி பேசுங்க, எங்ககிட்ட பேச வேண்டாம். ஏன் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறாருல, அவர் மூலியமா நீங்க வீடியோ கால் போட்டு நீங்க தேதி அறிவிச்சு அன்னைக்கு நீங்க வரணும். அதுக்காகத்தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் எந்த தப்பும் உங்களை பேசவும் இல்லை, எந்த போராட்டமும் நாங்கள் பண்ணவும் இல்லை.
அவ்வளவுதான். இல்லைன்னா நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுறோம்னா ரெண்டு நாள் தானே இங்கேயே வேணா வெயிட் பண்ணுறோம். நாங்கள் எந்த தப்பு தண்டனை உங்க எதுவும் பண்ணலை ஒருத்தரையும்.
ஆம்பளை வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போகிறோம் போகிறோம்னு சொல்லி போயிட்டு போயிட்டு சும்மாவே தான் வந்துடுறாங்க. நாங்கள் அதை நம்பல. உடனே நான் மந்திரி வந்து நாலு வார்த்தை சொன்னால் போதும், நாங்கள் இப்போ கூட்டத்தை கலைக்கிறோம். வர சொல்லுங்க.
இல்லைன்னா கூட்டத்தை கலைக்க மாட்டோமுங்க.
ம் இல்லாட்டி கூட்டம் கலைக்க மாட்டோம்.
இப்படியே தான் போராட்டம் பண்ணுவோம்.
நான் டவரில் மூணு மணி நேரம் டயா எட்டு மணி நேரம் கொண்டிருந்தாங்க. அன்னைக்கு ஒரு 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 மந்திரி ஒரு நபர் வந்து பார்க்கல. இன்னைக்கு நாங்கள் கூட்டம் கலைய மாட்டோம். எந்த ஆம்பளை சொன்னாலும் நாங்கள் கலெக்டர் போன வீல கலெக்டர் ஆஃபீஸுக்கு போன ஆம்பளை சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம்.
எல்லாரும் ரெண்டு நாள் ஆனாலும் சரி,
எங்களுக்கு பொம்பளைகளுக்கு ஒரு பதில் வந்து சொல்லணும்.
பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதிங்கிறாங்க. நாங்கள் அது வரையில் இங்கேயே வெயிட் பண்ணுறோம். நாங்கள் அக்கடை கலைஞ்சு போக மாட்டோம்.
எங்களுக்கு பொம்பளைகளுக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் இன்னைக்கு கலைய மாட்டோம்.
சரி, சாந்திக்க சொல்லு.
சாந்தி.
பேசலாங்களா? நாங்கள் உப்பாறு டேமுக்காக நாங்கள் தண்ணிக்காக அலையிறோமுங்க. அலைஞ்சு என்ன பண்ணுறதுங்க? தேர்தலுக்காக வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, எங்களையும் அஞ்சு வருஷத்துக்கு அடிமையாட்டம் வச்சுக்கிறாங்க. தண்ணி இல்லாத நாங்கள் வரும் புள்ள குட்டி கூட்டிகிட்டு வந்து நாங்கள் தண்ணி இல்லாத இந்த அலை அலைக்கிறோமுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து உட்காந்துருக்குறோமுங்க. எங்களுக்கு தண்ணிக்காக தான் நாங்கள் இந்த பாடு படுறோம். ஆனால் எங்களுக்கு தண்ணி வேணுங்க. வந்து பாருங்க, எங்களுக்கு எல்லாம் மாடு கன்று எப்படி கிடக்குதுங்க.
அமைச்சர்கள் யாருமே எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லை.
யாருக்கும் ஒரு பதிலையும் காணாமுங்க. ஆ கேட்டால் இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன் அப்படிங்கிறாங்க.
இந்த பீரியட் வந்தாங்கன்னா அடுத்த பீரியட் வரையில யாரும் வந்து பார்க்கறது இல்லை.
ஏனுங்க
நாங்கெல்லாம் ரொம்ப வறுமையில் உட்காந்துருக்குறோம். நீங்க எல்லாம் இதுக்கு எந்த ராஜமா ராமணி,
தண்ணி இருந்தால் தான் நாங்கள் பொழைக்க முடியுங்க. தண்ணி இல்லாத நாங்கள் என்ன பண்ண முடியுங்க? ஒரு புள்ள குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உட்காந்துருக்குறோமுங்க. ஆ நம்ம பாருங்க, நாங்கள் எந்த தின்னாத்துக்கு இப்படியே பார்க்குறதுங்க தண்ணி இல்லாத.
நீங்க இதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலைன்னா நாங்க தேர்தலை புறக்கணிப்போம். அதுக்கு நீங்க பார்த்து சீக்கிரமாக எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
ஓட்டு கேட்கையில் பார்த்தா எல்லாம் வீடு தேடி வராங்க. அப்புறம் ஓட்டு வாங்கிட்டு எங்களுக்கு நினைக்கிறதே இல்லைங்க. தண்ணி கேட்டால் இப்படி கொண்டாந்து நிற்க வச்சுட்டீங்க. வேறு என் பேர் ராஜம்மாங்க.